பாவம் உன்னை தொடருமே, சாபம் கொல்லுமே. உன் இன்ப லாபம் எல்லாமே சாபம், காலம் இதுவே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா. பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளத்தை தேடுகிறார்கள், ஆனாலும் யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறே அடையாளம் இவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை. எப்பொழுது பரிசேயர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் அவருடைய கடவுள் தன்மையை வெளிப்படுத்தும் விதத்தில் ஒரு அடையாளத்தை காண்பிக்க சொன்னார்களோ, அப்பொழுது கர்த்தர் அவர்களை பார்த்து, பொல்லாத விபச்சார சந்ததியாரே என்று கூறினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இப்படி கூறுவதற்கு பின்னதாக ஒரு காரணம் உண்டு. எது இன்றும் நமக்கு காணப்படுகிறது. அந்த காரணம் என்னவென்றால், இன்றும் அநேக பேர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் சுகம் பெற, பண கஷ்டத்திலிருந்து விடுதலை பெற, ஆஸ்தி சம்பத்து பெற, நிலம் பொருள் பெற, கல்யாணம் குழந்தைகள் பெறும்படி வருகிறார்கள். மேலும் அவைகளை அடைந்த பிறகும் மீண்டும் மீண்டும் அவைகளுக்காகவே அவரிடத்தில் வருகிறார்கள். ஆண்டவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் அவர்களுக்கு ஒரு மலிவான மருத்துவர் போலவும், வட்டி வாங்காத வங்கியைப் போலவும், மலிவான கல்யாண தரகர் போலவும் இருக்கிறார்கள். மலிவானது எதற்காக என்றால், அவைகளுக்காக அவர்கள் ஒரு செலவும் செய்ய வேண்டியதில்லை. ஆனால் ஆண்டவருக்கு அதுவா பிரியம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதற்காக இந்த உலகத்தில் மனித அவதாரத்தில் வந்தார்? இல்லவே இல்லை. ஒவ்வொரு மனிதன் தன் பாவத்திலிருந்து ரட்சிப்படைய வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பமாய் இருக்கிறது. இந்த காரியத்தை நிறைவேற்றும்படியாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லா மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தன்மேல் சுமந்தவராய் சிலுவையில் பலியானார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். இது நிமித்தம் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் பாவ மன்னிப்பு மற்றும் ரட்சிப்படைகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் உங்கள் மிகப்பெரிய தேவையான ரட்சிப்பை அடையும்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவண்டை வர வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.